உள்ளே என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? தனியாக அமித்ஷாவும் எடப்பாடியும் என்ன நடந்திருக்கான்? அண்ணனுக்கு தான் பழக்கப்பட்ட வேலையாச்சே. ஜெயலலிதா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து சசிகலா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து இப்போ அமித்ஷாவோட காலு. பப்ளிக்காக உழுகலை, கதவை சாத்திக்கிட்டு அப்படி போய் நின்றுருப்பார். அமித்ஷாக்கு தமிழ் தெரியாது. கியா போல்தா ஹே mister Palaniswami? I am Palaniswami, whole India Anna D M K general secretary. Kya Kya pole Palaniswami கியா? ஒன்றும் இல்லைங்க, அது மேட்ரு முடிய போகுதுன்னாங்க. My matter was closed by our A D M K people. You are going to rescue me. Yes, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேங்க. What you say I will do Mister Amit Shah.